வணக்கம். இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்று மூன்றாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இலங்கையிலிருந்து வெளியாகிருக்கக்கூடிய முக்கிய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய முன்பக்க செய்திகள் அல்லது முக்கிய செய்திகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்துவோம். அந்த வகையிலே இன்றைய தினம் வெளியாகிருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. ஐநாவில் இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கக்கூடாது, தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதி ராஜா என்று அந்த வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இன்றைய தினம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்று அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை அரசுக்கு மீண்டும் கால அவகாசம் வழங்கக்கூடாது, மீண்டும் இரண்டு வருடம் கால அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும் என்று கொண்டுவரப்படவிருக்கும் தீர்மானமானது மீளவும் தமிழர்களை உலக நாடுகளையும் ஏமாற்றமடைய செய்யும் தீர்மானமாக வந்துவிடும் என்று நாங்கள் அஞ்சுகின்றோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. டெலோவினுடைய முன்முயற்சி காரணமாக இந்த கால அவகாசம் வழங்கக்கூடாது அல்லது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை, ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையூடாக இலங்கையிலே இடம்பெற்ற யுத்த குற்ற மீறல்கள் அல்லது இலங்கையில் இறுதி கட்டத்திலே நடைபெற்ற மனிதாபிமானமற்ற மனிதாபிமானத்திற்கு முரணான சர்வதேச நீதி நீதி பொறிமுறைகளுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையூடாக குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இலங்கை விவகாரங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி வருகின்ற தரப்புகளினால் ஒரு அண்மையிலே ஒரு கூட்டம் ஒன்று, பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று யாழ்ப்பாணத்திலே அண்மையில் நேற்றைய தினம் அது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது. அது டெலோ அமைப்பின் சிவாஜிலிங்கம் அவர்களுடைய முன்முயற்சி காரணமாக இடம்பெற்றிருந்தது. அந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்ட நிலையிலேயே மாவை சேனாதிராஜா இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான செய்திகளை நேற்றைய தினம் ஆதவன் இணையதளத்திலும் அதேபோன்று ஆதவனுடைய பிரதான செய்தி அறிக்கைகளில் கூட நீங்கள் இதனை கண்டிருப்பீர்கள். அது இன்று வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகியிருக்கின்றது. அதாவது மாவை சேனாதிராஜா அவர்கள் புதிய தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்து அல்லது புதிய பிரேரணை ஒன்றை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தொடர் நாற்பதாவது அமர்வு தற்போது ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையிலே இலங்கை தொடர்பிலே புதிய விவகா புதிய பிரேரணை ஒன்றை கொண்டு வந்து மீண்டும் இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கக்கூடாது என்ற கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் ஐக்கிய மன்னிக்கவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அண்மை காலமாக வெளியிட்டு வருகின்ற கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இலங்கை மீது தொடர்ச்சியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஒரு கண்காணிப்பு இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த கால அவகாசம் அல்லது புதிய பிரேரணை ஒன்று, அவரும் கால அவகாசம் என்று சொல்லவில்லை, புதிய பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்டு அதை அமுல்படுத்துகின்றதா என்பதை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை அவதானிக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து வருகின்றார். அந்த அடிப்படையிலே தான் புதிய பிரேரணை ஒன்று எதிர்வரும் இருபதாம் தேதி பிரித்தானியா தலைமையிலான மேற்கு நாடுகளினால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே முன்வைக்கப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கு இலங்கை அனுசரணை, அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமெரிக்கா தலைமையிலான நாடுகளினால் கொண்டு வரப்பட்ட பிரேரணைக்கு இலங்கை எவ்வாறு இணை அனுசரணை வழங்கியதோ அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமெரிக்கா தலைமையிலான நாடுகளினால் மீண்டும் கொண்டு வரப்பட்ட ஒரு பிரேரணைக்கு முப்பத்தி நான்கில் ஒன்று என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரேரணைக்கு எவ்வாறு இலங்கை இணை அனுசரணை வழங்கியதோ அதே போன்று தற்போது பிரித்தானியாவால் கொண்டு வரப்பட இருக்கின்ற பிரேரணைக்கும் இலங்கை இணை அனுசரணை வழங்குவது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாகவும் அதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்ற நிலையிலேதான் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இந்த செய்தி வெளியாகிருக்கின்றது. இது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளேயே இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் இருப்பதையும், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பதை விட தமிழரசு கட்சிக்குள் இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் இருப்பதையும் வெளிப்படையாக காட்டுகின்றது. மாவை சேனாதிராஜா, சுமந்திரன் போன்றவருடைய கருத்து மாத்திரமல்ல, நேற்றைய தினம் கிளிநொச்சியில் ஊடக சந்திப்பை நடத்தியிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடைய கருத்துக்கள் கூட தமிழ் அரசு கட்சிக்குள்ளேயே முரண்பாட்டான நிலைப்பாடுகள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையை இலங்கை கையாள்வது, இலங்கையை எவ்வாறு கையாள்வது என்ற தொடர்பிலே இருக்கின்றது என்பதையே வெளிப்படுத்தி நிற்கின்றன. இந்த நிலையிலே தான் நேற்றைய தினம் மாவை சேனாதிராஜா அவர்கள் வெளியிட்ட கருத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தியை வெளியிட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி, அதுவும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் முரண்பாடான நிலைப்பாடு அல்லது முரண்பாடான எண்ணக்கருக்கள் இருப்பதை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றது. அதாவது வரவு செலவு திட்டத்தினை கூட்டமைப்பு ஆதரிக்கும் என்ற கேள்விக்குறியுடனான செய்தி அமைந்திருக்கின்றது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட விவாதம் செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாக உள்ள நிலையில் அதன் மீதான இறுதி வாக்கெடுப்பு எதிர்வரும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் இந்த வரவு செலவு திட்டத்தினை தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரிக்கும் என அதன் முக்கியஸ்தர் ஒருவர் கேசரி வார வெளியீட்டுக்கு தெரிவித்தார் என்ற அந்த செய்தி கேள்விக்குறியுடனான செய்தியாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையிலே ஆதவனுடைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பங்காளி கட்சிகள் ஒன்றான டெலோ அமைப்பினுடைய செயலர் சிவாஜிலிங்கம் எம் கே சிவாஜிலிங்கம் அவர்கள் எக்காரணம் கொண்டும் டெலோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே டெலோவை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற செல்வம் அடைக்கலநாதன், அதே போன்று கோடீஸ்வரன் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்க மாட்டார்கள், டெலோவினுடைய தீர்மானம் அதுவாகவே இருக்கின்றது என்றபடியால் அவர்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்ற கருத்தை முன்வைத்திருந்தார். ஆக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் முரண்பாடான நிலைப்பாடுகள் இருக்கின்றது என்பதை வலுப்படுத்தும் செய்தியாக இந்த செய்தியும் அமைந்திருப்பதை காரண காணக்கூடியதாக இருக்கிறது. இது உண்மையிலேயே தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒரு துரதிர்ஷ்டமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் ஒற்றுமை இல்லை என்பது தமிழர் அரசியலிலே உண்மையிலேயே துரதிர்ஷ்டமான செய்தியாகவே பார்க்கப்படுகின்றது. இன்னொரு செய்தி வெளியாக இருக்கின்றது. போராட்டத்திற்கு ரெண்டு வருடங்கள் பூர்த்தி, கேப்பாப்புலவு மக்கள் உண்ணாவிரதம், ஆளுநரின் கருத்து குறித்தும் விசனம் என்று அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த செய்தி தொடர்பிலும் நேற்றைய தினம் நீங்கள் ஆதரவுடைய இணையதளத்திலும் அதேபோன்று பிரதான செய்தி அறிக்கையிலும் இந்த செய்தியை பார்த்திருப்பீர்கள். கேப்பாப்புலவிலே அந்த தங்களுடைய காணிகளை மீட்க வேண்டும் என்று சொல்லி, தங்களுடைய உரித்தகான காணிகளை விட்டு இராணுவம் வெளியேற வேண்டும் என்று சொல்லி முப்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் கடந்த இரண்டு வருடங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்கள் அந்த தொடர் போராட்டத்தை நடத்தி இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் இன்று மூன்றாவது வருடத்தில் அவர்கள் காலடி எடுத்து வைக்கின்ற நிலையில் நேற்று ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். அந்த போராட்டத்திலே அண்மையிலே கேப்பாப்புலவு காணி விவகாரம் தொடர்பிலே முல்லைத்தீவு அரசாங்க அதிபர் செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தை தொடர்ந்து ஆளுநர் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அதாவது அங்கே இருக்கின்ற அந்த கேப்பாப்புலவு காணிக்காக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற மக்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லை. ஒரு சிலர் தங்களுடைய சொந்த காணிகளை வேண்டும் என்று கேட்கின்றார்கள், இன்னொரு சிலர் காணிக்கான நஷ்டஈட்டை தாருங்கள் என்று கேட்கின்றார்கள், இன்னொரு சிலர் அந்த தங்களுடைய சொந்த காணிகளுக்கு பதிலாக மாற்றுக் காணிகளை தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். எனவே அவர்கள் தங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக இருந்தால்தான் அவர்களுக்கான இது கோரிக்கைகளை நிறைவேற்றுவது தொடர்பிலே கவனம் செலுத்த முடியும் என்ற கருத்தை ஆளுநர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதே ஒத்த கருத்தை குறித்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்த ராஜா அவர்களும் கலந்து கொண்டிருந்தார் தெரிவித்திருந்தனர். இது தொடர்பிலே அந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தங்களுடைய விசனத்தை தெரிவித்ததோடு மாத்திரமல்லாமல் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்ற அனைவருமே ஒத்த கருத்துடன் இருப்பதாகவும் தங்களுடைய காணிகள் தங்களுக்கு வேண்டும் என்பதிலே தாங்கள் உறுதியாக இருப்பதாகவும் நேற்றைய தினம் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். அதன் அடிப்படையிலான செய்தியாக இந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதில் அரசியல் வட்டாரத்தில் நெருக்கடி, அரசாங்கத்தின் பங்காளி கட்சிகள் மஹிந்த தரப்பு எதிர்ப்பு என்று ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. அந்த செய்தியில் எமது பார்வை செலுத்தினால், நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்கி பாராளுமன்ற முறைமையை உருவாக்கும் இருபதாவது அரசியலமைப்பு சீர்திருத்தத்தினை நிறைவேற்றும் ஜேவிபியின் தீவிர முயற்சிக்கு ஐக்கிய தேசிய கட்சி பச்சை கொடி காட்டியுள்ள போதிலும் ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தின் பங்காளி கட்சிகள் அதற்கு எதிர்ப்பு வெட்டி வெளியிட்டுள்ளன என்றும் அதே போன்று மஹிந்த அணியினரும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர் வெளியிட்டு வருகின்றனர் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த புதிய அரசாங்கம் உருவாக்கப்பட்ட போது ஜேவிபி அதற்கு ஆதரவு அளித்திருந்தது. அதனுடைய பிரதான கோரிக்கை, அதாவது அந்த ஆதரவு அளிப்பதற்கான பிரதான நிபந்தனையாக இருந்தது ஜனாதிபதி ஆட்சி முறையை நீக்கும் வகையில் ஒரு புதிய அரசியல் அமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும் என்று. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிப்படம் ஏறியதை தொடர்ந்து நடைபெற்ற விடயங்கள் யதார்த்த ரீதியில் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான காலச்சூழல் இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட ஜேவிபி நாடாளுமன்றத்திலே கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் ஒரு தனிநபர் பிரேரணையாக இருபதாவது திருத்த சட்டத்தின் ஊடாக இருபதாவது திருத்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் ஊடாக ஜன நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான பிரேரணையை அல்ல சட்டமூலத்தை முன் முன்வைத்திருந்த நாடாளுமன்றத்தில் அதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தற்போது ஆதரவு அளிக்க தயாராக இருக்கின்ற போதிலும் ஐக்கிய தேசிய முன்னணியிலே இருக்கின்ற பங்காளி கட்சிகள் சிலவும் அதே போன்று மஹிந்த அணியினரும் விரும்பவில்லை என்பதை அடிப்படையாக கொண்டு அந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியிலே பங்கா ஐக்கிய தேசிய முன்னணியிலே பங்காளி கட்சிகள் என்று வருகின்ற போது பல சிறுபான்மை கட்சிகள் இருக்கின்றன. குறிப்பாக மனோ கணேசன் கூட அண்மையிலே தன்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை நீக்கப்படக்கூடாது என்ற கருத்தை வெளியிட்டிருந்தார். பெரும்பாலான சிறுபான்மை கட்சிகளுடைய நிலைப்பாட்டை பார்க்கும்போது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை இருப்பது தமிழ் மக்களுடைய அல்ல சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பேரம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு. அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஒருவர் வர வேண்டுமாக இருந்தால் சிறுபான்மை மக்களுடைய ஆசீர்வாதம் அல்லது அவர்களுடைய வாக்கு இன்றி ஜனாதிபதியாக வர முடியாது என்ற காரணத்தினால் அந்த சந்தர்ப்பம் தங்கள் சிறுபான்மை மக்கள் தங்களுடைய உரிமைகளையும் தங்களுடைய தேவைகளையும் பேரம் பேசி பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். அதை விடுத்து முழுமையான அதிகாரங்களை நாடாளுமன்றத்திற்கு வழங்கப்படுமாக இருந்தால் நாடாளுமன்றத்திலே பெரும்பான்மையாக கொண்ட சிங்கள பிரதிநிதிகள் இருக்கின்ற நிலையில் பெரும்பாலான சிங்கள பிரதிநிதிகள் பெரும்பான்மை சிங்கள மக்களுடைய அபிலாஷைகளை பாதுகாக்கும் வகையிலே செயற்படுவார்கள். அது சிறுபான்மை மக்களுடைய அபிலாஷைகளுக்கு பெரும்பாலான சந்தர்ப்பத்தில் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் தடையாகவே இருக்கும். ஆகவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை சிறுபான்மை மக்களை பொறுத்தவரையில் ஒரு நல்ல விடயம், அதை நாங்கள் நிராகரிக்க கூடாது என்ற கருத்தை கொண்டிருக்கின்றன. இது இதன் அடி நிலையிலே தான் இந்த செய்தி வெளியாக இருக்கின்றன. பல தரப்புகளும் நிறைவேற்று அதிகாரத்தை நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்பது தொடர்பாக. அடுத்ததாக இன்னொரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாகிருக்கிறது. தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் சிவலிங்கத்தை சேதப்படுத்தியதா, மத ரீதியான குழப்பத்தை ஏற்படுத்த வழியென ராதாகிருஷ்ணன் எம்பி கண்டனம் என்று அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது நேற்றைய தினம் டேகம பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பான கருத்துக்கள் கூட நேற்றைய தினம் அதனுடைய பிரதான செய்தி அறிக்கைகளில் காணொலிகளாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது இன்றைய தினம் வீரகேசரியினுடைய கட்டமிடப்பட்ட செய்தியாக காணப்படுகிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி, வரவு செலவு திட்ட விவாதம் செவ்வாய் என்று நடைபெற உள்ளது என்ற செய்தியாக அது அமைந்திருக்கின்றது. எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிதியமைச்சரினால் நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. பொதுவாக நவம்பர் மாதம் அளவிலேயே இந்த வரவு செலவு திட்டம் அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுவது வழமை. ஆனால் கடந்த வருடம் அக்டோபர் இருபத்தாறாம் தேதி ஏற்பட்ட அரசியல் பிரளயம் காரணமாக அந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட முடியவில்லை. அதன் காரணமாக ஒரு இடைக்கால அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட நிலையிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதாவது இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்று வீரகேசரி பத்திரிகையிலே வெளியாயிருக்கக்கூடிய முன்பக்க முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையிலே இன்று தினக்குரல் பத்திரிகை எவ்வாறான செய்திகளை தாங்கி வந்திருக்கின்றன என்று பார்த்தால், யாரும் தப்பிக்க இலங்கை அரசு இடமளிக்கக்கூடாது, ஜெனீவாவில் ஐநா விசேட அறிக்கையாளர் தெரிவிப்பு என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், மோசமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்கள் தமது நடவடிக்கைகளுக்கு பொறுப்பு கூறுவதை இலங்கை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் இவ்வாறு தப்பிக்க இடமளிக்க கூடாது என்றும் ஐநாவின் விசேட அறிக்கையாளர் பியோனிலா நியலைன் வலியுறுத்தியுள்ளார் என்று அந்த செய்தி தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய நாற்பதாவது கூட்டத்தொடரிலே உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே அந்த செய்தி வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஜெனீவாவில் நாளை தமிழர்களின் பேரணி என்று ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், ஜெனீவாவில் ஆரம்பமாகியுள்ள ஐநா மனித உரிமை பேரவையின் நாற்பதாவது கூட்டத்தொடரில் மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை செவ்வாய்க்கிழமை வெளியிட வெளிவரவுள்ள நிலையில் நாளை திங்கட்கிழமை தமிழ் அமைப்புகளால் நடத்தப்படும் பேரணி ஜெனீவாவில் நடைபெறவுள்ளது. நாளை நண்பகல் ரெண்டு மணிக்கு ஜெனீவாவில் சென்ட்ரல் ரயில்வே முன்பாக ஆரம்பமாகும் இப்பேரணி மனித உரிமைகள் பேரவை முன்றலை வந்தடையும். அங்கு இடம்பெறும் பொதுக்கூட்டத்தில் புலம்பெயர் தமிழர்களும் மற்றும் தமிழக தமிழர்களும் கலந்து கொள்வார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாகிருக்கிறது. அச்சுறுத்தல் விடுத்த பிரிகேடியரின் செயல் பதவி நிலைக்குரியது அல்ல, லண்டன் நீதிமன்றம் கூறுகிறது என்று அந்த செய்தி வெளியாகிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி சுதந்திர பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி சுதந்திர தினத்தன்று லண்டன் பிரித்தானிய தூதரகத்திற்கு லண்டனில் அமைந்துள்ள இலங்கை தூதரகத்திற்கு முன்பாக போராட்டம் நடத்திய ஈழத்தமிழ் மக்களை நோக்கி பிரிகேடியர் கொலை செய்வது போன்ற அச்சுறுத்தலை வெளிப்படுத்தியிருந்தார், சைகையை வெளிப்படுத்தியிருந்தார் பிரிகேடியர் பிரியங்க. அது தொடர்பிலே அந்த மக்கள் தமது கண்டனத்தையும் தெரிவித்ததோடு மாத்திரமில்லாமல் லண்டனில் வழக்கொன்றையும் பதிவு செய்திருந்தார்கள். அது தொடர்பிலே கருத்து தெரிவித்த போதே அந்த லண்டன் நீதிமன்றம் இந்த கருத்தை தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. மஹிந்த மைத்திரி கூட்டை உருவாக்குவதில் இழுபறி நிலை என்று அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், மைத்திரி மஹிந்த கூட்டணிக்குள் மொட்டின் அதிகாரம் கையோங்கும் நிலையில் இரு தரப்பினது முரண்பட்ட கருத்துக்களால் கூட்டணி அமைக்கும் முயற்சிகள் இன்னும் இழுபறி நிலையில் இருப்பதாக காணப்படுகிறது. மைத்திரிபால ரணில் ஆகிய இருவர் மன்னிக்கவும் மைத்திரிபால மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகிய இருவரும் இணைத் தலைவர்களாக இருந்து ஒரு கூட்டணி அரசாங்கத்தை அமைத்து பொதுஜன பெருமுனவிற்கும் அதே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை இடையில் ஒரு கூட்டணியை அமைத்து எதிர்வரும் தேர்தல்கள் தேர்தல்களை எதிர்கொள்வதென தீர்மானித்துள்ள போதிலும் அந்த கட்சியினுடைய ஏனைய தலைவர்கள் வெளியிட்டு வருகின்ற கருத்துக்கள், குறிப்பாக பொதுஜன பெருமுனவினர் தங்களுடைய அணி பலமாக இருப்பதாகவும் எனவே அதற்கே முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற கருத்துப்படவும் செய்திகளை வெளியிட்டு வருகின்றனர். இதனால் இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் கூட்டணி அமைப்பதில் இழுபறி நிலை தொடர்ந்து கொண்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் தினக்குரல் பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்துள்ள நிலையில் இன்று வெளியாகியுள்ள பிராந்திய பத்திரிகைகளான உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பிலே வந்து பார்வையை செலுத்தினால், உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. கால அவகாசம் என்ற பெயரில் மேலும் இரண்டு ஆண்டுகள் ஐநாவின் பிடிக்குள் இலங்கை, அரசு கூட்டமைப்புமே முழு பொறுப்பும், கொந்தளிக்கின்றனர் மஹிந்த அணியினர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தமிழர் தரப்பு ஐநாவிலே கால அவகாசம் வழங்கக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றது. காரணம், இலங்கையை ஒரு க இலங்கை அரசாங்கம் தப்பித்துக் கொள்வதற்கான வழியாக இந்த கால நீடிப்பு அமைகின்றது என்று. ஆனால் மறுபுறத்திலே தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய மஹிந்த தரப்பு மற்றும் தீவிரவாத அமைப்பினர் கால அவகாசம் வழங்கக்கூடாது என்று அவர்களும் தெரிவிக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்ற காரணம், இலங்கையை சர்வதேச கண்காணிப்புக்குள் வைத்திருப்பதற்கு இந்த கால அவகாசம் வழிவகுத்துவிடும் என்று. ஆக இரண்டு தரப்புகளும் கால அவகாசம் வேண்டாம் என்று கருத்துக்களை தெரிவிக்கின்ற போதிலும், ஆனால் இரண்டு தரப்பும் சொல்லுகின்ற காரணங்களும் எதிர்பார்ப்புகளும் வித்தியாசமானதாக இருக்கின்றது. உண்மையிலே ஒரு வினோதமான நிலைப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், ஜெனீவாவில் இலங்கை தொடர்பில் புதிய தீர்மானம், ஐநாவில் இன்று இலங்கைக்கு எதிரான தீர்மானம் தொடர்பாக கலந்துரையாடல் நடைபெறும் என்று அந்த செய்தி ஐநா தொடர்பான செய்தியாகவே அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோன்று இன்று வெளியாக இருக்கக்கூடிய காலை கதிர் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுப்பின் செலுத்தினால், தள்ளாடுகிறது கூட்டமைப்பு, பாதையை சீர் செய்யாவிடின் இணைந்திருப்பதில் அர்த்தம் கிடையாது என்கிறார் டெலோ த ஸ்ரீகாந்தா என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அண்மையிலே கூட்டமைப்பினுடைய செயற்பாடுகள் தொடர்பில் கடுமையான அதிருப்தியை வெளியிட்டு வருகின்ற டெலோ அமைப்பினர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே கா கால அவகாசம் வழங்கக்கூடாது என்பதிலே ஆர்வமாக ஒரு அணியை உருவாக்கி அதுக்கு வலுச்சேர்க்கும் வகையில் செயற்பட்டு வருவதை ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம். இந்நிலையிலே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாதை சீர் செய்யப்படாவிட்டால் இணைந்திருப்பதிலே பலனில்லை என்ற கருத்துப்பட அதனுடைய பொதுச் செயலாளர் ஸ்ரீகாந்தா சட்டத்தரணி அவர்கள் தெரிவித்திருந்த கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக தலைப்புச் செய்தி இன்றைய காலத்து கதிர் பத்திரிகையில் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக சகோதர மொழி பத்திரிகையான லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியை எடுத்து நோக்கினால், லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது, போதைப்பொருள் பாவனையில் ஈடுபடுபவர்கள் அல்லது போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களை கட்டுப்படுத்துவதற்காக எஸ்டிஎஃப் அதாவது விசேட அதிரடிப்படையினருக்கு விசேட அதிகாரங்கள் வழங்கப்படுகின்றன என்பதை அடிப்படையாக கொண்டு அந்த பிரதான செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக ஆங்கில பத்திரிகையான சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக Lanka to cosponsor fresh fresh resolution at U N H R C என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் இது தொடர்பிலே பார்த்திருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே இலங்கை தொடர்பிலே பிரித்தானியாவால் கொண்டு வரப்பட இருக்கின்ற புதிய தீர்மானத்திற்கு இலங்கை அரசாங்கம் இணை அனுசரணை வழங்குவது தொடர்பிலே ஆலோசித்து வருகின்றது அல்லது தீர்மானித்திருக்கின்றது என்பதை அடிப்படையாக கொண்ட ஒரு செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி. அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய தமிழ் பத்திரிகைகளிலே மலையகம் தொடர்பான இவ்வாறான செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தால், ஆயிரம் ரூபாய் கோரிக்கையை நாம் வெற்றி கொள்வோம் என்ற குமார திசாநாயக்க தெரிவிப்பு என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரம் ரூபாய் சம்பள கோரிக்கையை மக்கள் விடுதலை முன்னணி வெற்றி கொள்ளும் என அதன் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை வட்டவளை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றிலேயே இதனை தெரிவித்திருப்பதாக அவர் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே கூட்டு ஒப்பந்தத்திலே கைச்சேர்த்திருக்கின்ற தொழிற்சங்கங்களும் அதே போன்று தமிழ் முற்போக்கு கூட்டணியினரும் அந்த ஆயிரம் ரூபாவை சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு அது ஈடுறாத நிலையிலே தற்போது அல்லது மக்கள் ஏமாற்றமடைந்த நிலையிலே தற்போது ஜேவிபியினரும் அந்த கோஷத்தை கையில் எடுத்துக்கொண்டு களமிறங்கி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் எந்த அளவிற்கு வெற்றி அளிக்கும் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய உலகச் செய்திகள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் தாக்குதல், இருபத்தைந்து இராணுவ வீரர்கள் பலி என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. ஆப்கானிஸ்தானிலே நேற்று இராணுவ வீரர்கள் தலிபான்கள் நடத்திய தாக்குதலில் இருபத்தைந்து இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் நேற்று வெளியாக இருந்தன. அதனை அடிப்படையாக கொண்ட செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய இந்திய செய்திகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான போர் எந்த மதத்திற்கும் எதிரானது அல்ல, இஸ்லாமிய நாடுகளின் மாநாட்டில் சுஷ்மா ஸ்வராஜ் பேச்சு என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்பது எந்த மதத்துக்கும் எதிரானது அல்ல என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரக தலைநகர் அபுதாபியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அண்மையிலே பாகிஸ்தான் பிரதமர் அவர்கள் வெளியிட்ட கருத்துக்கள் இஸ்லாமியரை த இந்தியா குறிவைப்பதாகவும் இஸ்லாமியர் தீவிரவாதிகள்லாம் தற்கொலை தாக்குதலில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்தியா குற்றம் சாட்டுவதாக தன்னுடைய மனவருத்தத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையிலே சுஷ்மா ஸ்வராஜினுடைய இந்த கருத்து அமைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்று இலங்கையிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய தேசிய பத்திரிகைகளின் ஆசிரியர்கள் எவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்று பார்ப்போம். அந்த வகையிலே வீரகேசரி பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கமாக அமைந்திருக்கிறது. அதிர்ச்சி அளிக்கும் போதை வஸ்து விவகாரம் என்று அந்த ஆசிரியருடைய தலைப்பு அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், நாட்டில் போதைப்பொருள் விவகாரம் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது. அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் தொகை பிரமிக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளன. கடந்த காலங்களில் சாதாரணமாக கிராம் கணக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் தற்போது கிலோ கணக்கில் கைப்பற்றப்படுகின்றன என்றும், அதனை கட்டுப்படுத்தாது விட்டால் இலங்கையினுடைய எதிர்காலம் பல்வேறு மோசமான விளைவுகளை சந்திக்கும். குறிப்பாக மாணவர்கள் இந்த போதைப்பொருள் அடிமையாக்கப்படுவதால் இலங்கையுடைய எதிர்காலமே சின்னாபின்னமாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இது தொடர்பிலே உரியவர்கள் அக்கறை எடுக்க வேண்டும். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது இந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் அல்லது போதைப்பொருள் பாவனையில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளதால் உரிய அக்கறை எடுத்து அது தொடர்பில் உரிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும், உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையிலே அந்த வீரகேசரி பத்திரிகையுடைய ஆசிரியருடைய ஆசிரியர் தலையங்கம் என்று அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், புதிய அரசியலமைப்பில் அதிகார பரவலாக்கல் என்ற கேள்விக்குறியோடான செய்தியாக அமைந்திருக்கிறது. அந்த செய்தியிலே அந்த ஆசிரியர் தலையங்கத்திலே எமது பார்வையை செலுத்தினால் புதிய அரசியலமைப்பில் அதிகார பரவலாக்கலை எப்படி உட்புகுத்துவது என்பதை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நான்கு பேர் கொண்ட குழுவும் இதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் வியாழக்கிழமை நடைபெற்ற எதிர்க்கட்சி தலைவர் நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இது குறித்து ஆராயப்பட்டுள்ளது என்று கடந்த வாரம் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தை அடிப்படையாக கொண்ட ஆசிரியர் தலையங்கமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறு எத்தனை கட்சி கூட்டங்கள், எத்தனை குழுக்கள் அமைக்கப்பட்டு இந்த அதிகார பரவலாக்கல் என்பது காலத்துக்கு காலம் புதுசாக புதுசாக புதுப்பிக்கப்படுகின்றது. அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமையிலே தீர்மானங்கள் கொண்டு வந்து அதற்கான கால அவகாசம் நீடிக்கப்படுவது போன்றுதான் இலங்கையிலும் அரசியல் அதிகார பரவலாக்கல் தொடர்பான பேச்சுக்களுக்கும் அது தொடர்பில் ஆராய்வதற்கும் குழுக்கள் அமைக்கப்பட்டு கால அவகாசம் எடுக்கப்படுகின்றது என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் என்ற தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே வெளிவந்த கேலி சித்திரம் தொடர்பிலே எமது இறுதி பார்வையை செலுத்தினால் கேலி சித்திரம் மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கின்றது. அதுவும் கடந்த வாரம் இடம்பெற்ற அந்த கட்சித் தலைவர்கள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையிலே இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தை அடிப்படையாக கொண்ட கேலி சித்திரமாகவே அந்த கேலி சித்திரம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே மைத்ரிபால சிறிசேன அதிகார பகிர்வு என்ற விடயத்தை எவ்வாறு பங்கிடுவது அல்லது எவ்வாறு அதை கையாள்வது என்பது தொடர்பிலே யோசித்துக் கொண்டிருக்க மய அதனை பெற்றுக்கொள்வதற்காக எவ்வாறாவது அந்த அதிகார பரவலாக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடு சம்பந்தன் ஐயா அவர்கள் இருப்பதையும், இதனை மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மறைந்திருந்து எவ்வாறு இந்த அதிகார பயிர் பயிரப்படுகின்றது என்பதை பார்த்து கொண்டிருப்பதாகவும் இந்த கேலி சித்திரம் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கடந்த வாரம் இடம்பெற்ற அந்த கட்சி கூட்ட தலைவர்களை கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தை சித்தரிக்கும் வகையில் இந்த கேலி சித்திரம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்று இலங்கையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில் இத்துடன் ஆதவனின் இன்றைய நாளேடுகள் ஒரு பார்வை நிகழ்ச்சியை இந்த நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். தொடர்ந்தும் ஆதவன் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.